السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. اللهم صل على رسولك سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: وددت أني قد رأيت أني إخواننا أو كما عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த பயானை வெளியிலிருந்து வீட்டிலிருந்து செவிதாழ்த்தி கேட்டிருக்கக்கூடிய தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான என்னுடைய இரண்டாம் சலாத்தினை உங்களிடம் பதில் சலாத்தை ஆதரவு வைத்தவனாக கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எனக்கு இங்கே பேச வாய்ப்பு தந்த மேலப்பாளையம் நகர மஜ்லிஸுல் உலமா சபைக்கும் இந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் நன்றியையும் துஆவையும் சொன்னவனாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். முஸ்லீமுடைய ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் அறிவிக்கிறாங்க ஒரு ஹதீஸ். சஹாபாக்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தாங்க. இருக்கும் பொழுது இப்படி கூறினார்கள், வதித்து அன்னி கது ராய்த்து இஹ்வானனா, நம்மளுடைய சகோதரர்களை பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். சொன்ன உடனே சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, அலஸ்னா பி இஹ்வானிக யா ரசூலுல்லாஹ், சகோதரர்கள் நாங்க தானே, என்ன நீங்க பார்க்குறீங்களா யா ரசூலுல்லாஹ், என்னை பார்த்துட்டு இருக்கும்போது எதுக்கு நீங்க இப்படி ஆசைப்படுறீங்க என்பதாக கேட்ட உடனே, பல் அன்தும் அஸ்ஹாபி, நீங்க யாரு? நீங்க என்னோட சகோதரர்கள் கிடையாது, நீங்க என்னோட தோழர்கள். சகோதரர்கள் யார் தெரியுமா? இஹ்வானுனா அல்லதீன லம் யாத்து பாதா, எனக்கு பின்னால வருவாங்க. ஃபர்துஹும் அலல் ஹவுல், எனக்கு பின்னால் வருவாங்க. இன்னொரு வேறொரு ரிவாயத்தில் பார்க்கும் பொழுது அவர்கள் என்னை பார்த்திருக்க மாட்டார்கள், ஆனால் என் மீது அன்பும் காதலும் கொண்டிருப்பார்கள்.
என் மீது அளவுக்கு அடுத்து அன்பு வச்சிருப்பாங்க. அவங்க என்னை பார்க்கணும்னு ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் நான் அவங்கள முன்னாடி சென்றிருப்பேன், நான் மரணமாக இருப்பேன், நான் என்ன செஞ்சிருப்பேன், அவங்கள விட்டு நம்ம சென்றிருப்பேன். ஆனால் அவங்க எங்கள் மீது அதிக அளவான காதல் கொண்டிருப்பாங்க, அன்பு கொண்டிருப்பாங்க. எங்கேயாவது தெரிய மாட்டார்களா, நபியோட பேச்சு எங்கேயாவது பேசப்படாதா, நம்ம வரமாட்டோமா போக மாட்டோமா என்பதாக. அப்படிப்பட்ட உம்மத்துமார்களுக்காக வேண்டி நான் ஹவுதுல் கௌசர், மறுமையிலே மஹ்ஷர் வயலிலே ஹவுதுல் கௌசர் என்ற நீர் தடாகத்திலே அவருக்காக நான் காத்துக் கொண்டிருப்பேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பிற்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே இந்த புனிதமிக்க ரபியுல் அவ்வல் மாதத்திலே அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு 11வது இரவு நாம் எல்லாம் பல வேலைகள் இருந்தாலும் பல தொழில்கள் இருந்தாலும் அல்லாஹ்வுடையும் அல்லாஹ்வுடைய ரசூலை பற்றியும் பேசப்படக்கூடிய இந்த மஜ்லிஸிலே வருவதற்காக வேண்டி நாம் பல சிரமங்களை எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை, நாம் அதோடு கலந்து கொள்வோம் என்று நம்ம வந்திருக்கோம் இல்லையா? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம கூட்டத்தை ஏற்றுக்கொள்வானாக. நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா அந்த நீர் தடாகம் ஹவுதுல் கௌசர் என்ற நீர் தடாகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையால் அந்த நீரை அருந்தக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நம் குடும்பத்தில் அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தந்து அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக. கண்ணியத்திற்குரியவர்களே, மஜ்லிஸுல் உலமா சபை கடந்த 18 வருடமாக அழகாக இந்த சபையை, இந்த மஜ்லிஸை நடத்த வந்து கொண்டிருக்கிறது. இது 19வது வருடம். சில வருடங்களாக துவக்க உரை, சிற்றுரை என்ற ஒரு தலைப்பை கொடுத்து அஷரத்துல் முபஷரா, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட சஹாபாக்கள் என்ற தலைப்பிலே சிறிது நேரம் உரையாற்றக்கூடிய சில உலமாக்களுக்கு வாய்ப்பு தந்தார்கள். அதே போல உம்மஹாத்துல் முஃமினீன், நபியுடைய மனைவிமார்கள் என்ற அந்த தலைப்பிலே நாம் கடந்த வருடங்கள் எல்லாம் நாம் பேச நாம் கேட்டிருந்திருப்போம். சில உலமாக்கள், பல உலமாக்கள் பல தலைப்பில் அழகாக பேசியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் இந்த வருடம் அகத்தை அழகுபடுத்திய ஆத்ம ஞானி என்ற தலைப்பு, அழகான தலைப்பு, இறை நேசர்களுடைய தலைப்பு. இந்த தலைப்பை நம்ம புரிஞ்சுக்கணும். அகத்தை அழகுபடுத்திய ஆத்ம ஞானிகள். அகம் என்று சொன்னால் என்ன? உள்ளம், கல்பு, நம்மளுடைய இதயம். அதிலிருந்து தான் நம்மளுடைய உணர்வுகள், எண்ணங்கள், பல வகையான விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுது. அந்த அகத்தை அழகுபடுத்துதல். அழகு என்று சொன்னால் வெளி தோற்றம் அல்ல, குளிச்சுட்டு நீட்டா ட்ரெஸ்ஸை போடுறது, நீட்டா இருக்கிறது அல்ல. அகத்தை அழகுபடுத்துதல், அவருடைய உள்ளத்தை கெட்ட விஷயங்கள், தீய எண்ணங்கள் சொல்லிட்டே போலாம். சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னா அந்த எண்ணத்தை எல்லாம் நீக்கிவிட்டு கல்போட போராடி அந்த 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 கல்பை என்ன செய்யணும், அந்த அகத்தை அழகுபடுத்தக்கூடிய ஆத்ம ஞானி, ஆத்ம ஞானிகள் என்று சொன்னால் அவர்கள் தன்னுடைய கல்வை மட்டுமல்ல, தன்னுடைய உடலை மட்டுமல்ல, அதையும் தாண்டி ஆன்மாவை, அல்லாஹுவை அறிந்தவர்கள், அல்லாஹுடைய நெருக்கத்தை அறிந்தவர்கள். அப்படிப்பட்ட ஆத்ம ஞானிகள், அப்படிப்பட்ட இறை நேச செல்வர்களை தான் நம்ம வந்து என்ன செய்வோம், வளமையாக கடந்த நாட்களாக நம்ம பார்த்துட்டு வரோம். அப்படிப்பட்ட ஒருவர் தான் இன்று நாம் பேசப்படக்கூடிய முஹையத்தீன் இப்னு அரபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆனால் முஹையத்தீன் இப்னு அரபி என்ற அந்த பெரிய வலியாக இருக்கக்கூடியவங்க வந்து பேசப்பட்ட எல்லா வழிமாறலை விடவும் அதிகமாக வந்து என்ன செய்வாங்க, பேசப்பட்டாங்க. இந்த உலகத்தில் இப்பவும் பேசப்பட்டு கொண்டு இருக்காங்க. என்ன பேசப்படுறாங்கன்னு சொன்னா, அவங்ககிட்ட வந்து அவங்க எப்படிப்பட்ட ஞானிகள் சொன்னா, ஞானத்தின் உச்சத்தை தொட்டவங்க. அதாவது அவங்கள மிஞ்சிய ஒரு ஞானம் அவர்களுக்கு மிஞ்சி அந்த காலத்தில் யாருக்கும் கிடையாதுன்ற ஒரு ஞானத்தை தொட்டவங்க யாரு? முஹையத்தீன் இப்னு அரபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவங்களுடைய தகப்பனார், அவங்க வம்சாவளி யாருன்னு பார்த்தோன்னு சொன்னா ஹாத்தம் தாய். ஹாத்தம் தாய் என்பவர்கள் யாருன்னு சொன்னா, சுருக்கமாக எல்லாத்தையும் நான் சொல்றேன், ரொம்ப விரிவாக நான் போகலை, ஏன்னா எனக்கு 15 நிமிஷம் தான், இன்னும் சரியாக வந்து ஒரு 12 நிமிஷம், ஒரு 8 நிமிஷம் தான் இருக்கு. நான் அதுக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் முடிச்சிடுவேன். ஹாத்தம் தாய் என்பவர்கள் மிகப்பெரிய கொடை வள்ளல்கள். ரசூலுல்லாஹி காலத்துக்கு முன்பாகவே அவர்கள் என்ன செஞ்சாங்க, வாழக்கூடிய ஒரு நல்ல அடியார். ஆனால் ஒரு கிறிஸ்தவ மதத்தில் தான் இருந்தாங்க. ரசூலுல்லாஹெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி. அவங்க இறக்கும் பொழுது ரசூலுல்லாஹ்வுக்கு 7 வயது. அப்போ அந்த ஹாத்தம் தாய் வழி அவங்க எப்படிப்பட்ட கொடை வள்ளல்கள்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவங்களுடைய மகனார் இருக்கக்கூடிய ஹதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட சொல்லுவாங்க, உங்களுடைய தகப்பனார் மிகப்பெரிய கொடை வள்ளல். எந்த அளவுக்கு சொன்னா, அல்லாஹ் எதெல்லாம் விரும்புகிறானோ, நற்குணங்கள் என்று எதையெல்லாம் விரும்புகிறானோ அந்த நற்குணத்திற்கு அனைத்திற்குமே சொந்தக்காரர் யாருன்னு சொன்னா உங்களுடைய தகப்பனார் அப்படின்ட்டு அவங்கள அந்த அளவுக்கு போகக்கூடிய அந்த ஹாத்தம் தாய் வழியில வந்தவங்க தான் யாருன்னு பார்த்தா இப்னு அரபி. இப்னு அரபி என்பது அவங்களுடைய பட்ட பெயர், அவங்களுக்கு செல்லமாக ஒரு அழைக்கக்கூடிய ஒரு அவங்களுடைய பெயர். அவங்களுடைய உண்மையான பெயர் என்ன என்று பார்த்தோம்னு சொன்னா முஹம்மது, முஹம்மது இப்னு அலி இப்னு முஹம்மது இப்னு அரபி இப்னு ஹதி அல் அரபி அல் ஹத்தம் தாய் என்பது அவங்களுடைய முழு பெயர். முஹம்மது என்பது தான் அவங்களுடைய அவங்க பெயர். அதுக்கப்புறம் வந்து என்னது, முஹையத்தீன் என்பது அவங்க செல்ல பேராக கூப்பிட்டு முஹையத்தீன் இப்னு அரபி என்பதாக வந்து வரலாறு நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த முஹம்மது இப்னு அரபி அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு கிட்டத்தட்ட அவங்களோட தாய், அவங்களுடைய பாப்பா அம்மாவுக்கு வந்து குழந்தைங்க இல்லாமல் இருந்துச்சு. எத்தனை வருஷம்னா 50 வருஷம் குழந்தைங்க இல்லாமல் இருந்துச்சாம். அந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய கௌதுல் ஆலம் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ருல் அசீஸ் அந்த மகானை போய் சந்திக்கிறாங்க. இந்த இப்னு அரபியோடைய வாப்பா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பெரிய ஒரு முஹத்தீஸ், ஒரு பெரிய ஒரு ஆலிம். அந்த காலகட்டத்தில் அவங்க இருந்து ஸ்பெயினில் வந்து முர்சியா என்ற இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல வந்து அவங்க ஒரு பெரிய காசி மாதிரி ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து இருக்கக்கூடியவங்க. அப்போ அதற்கு ஒரு 600 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகதாதுல போய் என்ன செய்றாங்க, போய் பார்க்குறாங்க. யாரா வந்து கௌதுல் ஆலம் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜிலானியை நீங்கள் துவா செய்யுங்க, எனக்கு குழந்தை இல்லைன்ட்டு. அப்போ அவங்களுடைய துவா பறக்கத்தால என்ன செய்யுது, அவங்களுக்கு குழந்தை பிறக்கப்படுது. கிபி 560 வந்து என்ன செய்றாங்க, முஹையத்தீன் இப்னு அரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பிறக்கிறாங்க. பிறந்து அவங்க என்ன செய்றாங்க, வாழ்றாங்க. அவங்களுடைய தாய் தகப்பன் எல்லாத்தையுமே நான் சுருக்கமாகவே சொல்றேன். அவங்களுடைய தாய் தகப்பன் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, எப்போ இவங்க பேசுவாங்க என்பதாக நினைத்து கொண்டு அவங்க 3 வயது 4 வயதுல பேச ஆரம்பிச்ச உடனேயே அவங்க வந்து என்ன செய்றாங்க, ஒரு பெரிய ஒரு அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முஃபஸ்ஸிரீன்கள் ஒரு ஆளா இருக்கக்கூடிய அபூபக்கர் இப்னு ஹாரிஃப் என்ன அந்த சொல்லக்கூடிய ஒரு பெரிய மகான்ட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிடுறாங்க அந்த தன்னுடைய பிள்ளைய, நீங்க பார்த்து அவங்கள வளர்த்துக்குங்கன்னு. அவங்க கிட்ட என்ன செய்றாங்க, 7 வயசுல முழுமையாக குர்ஆனை முடிக்கிறாங்க. 10வது வயசுல சபா காரி என்னக்கூடிய 7 வகையாக ஓதக்கூடிய குர்ஆனை ஓதக்கூடிய சட்டத்தை எல்லாத்தையும் கத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க கத்துக்கிட்டு பெரிய ஒரு ஞானியாக எந்த அளவுக்குன்னு சொன்னா, சுருக்கமாக சொன்னோன்னு சொன்னா, அவங்க காலத்துல வந்து வாழ்ந்த ஒரு பெரிய வழி. அவங்க வந்து யாரு, இப்னு அரபி ரஹமத்துல்லாஹி அலைஹியோடைய வாப்பாவுடைய ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு வழி. அவங்க வந்து இப்னு அரபியை வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்கும் பொழுது அவங்க மகானா இருக்காங்களே, எப்படி அவங்க வழியா ரொம்ப ஒரு தக்குவாதாரியா இருக்காங்களே, எப்படி பேசுறாங்க என்பதாக அவங்க அறியணுன்றதுக்காக நோக்கத்தில் வந்து பழகுறாங்க. அவங்க பேசுற பேச்சை கேட்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, வரலாறுல பார்க்க போறோம், அவங்க வந்து இறைவனை அஞ்சு நடுநடுங்கி போயிடுறாங்களாம். நடுநடுங்கி என்ன செய்றாங்களா, அழுவக்கூடியவர்களாக இருக்காங்க என்பதாக நம்ம வரலாறுல பார்க்கிறோம். இப்பேற்பட்ட தக்குவா உடையவர்களாக. ஆனா இவங்க வந்து பேச பலராலும் இன்றும் பேசப்படுது, சில விமர்சனத்துக்குள்ளாகிறாங்க. பெரிய சூஃபியா, பெரிய சூஃபி, பெரிய ஞானி. அவங்க சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் தான் வஹ்தத் அல் உஜூத், இருப்பின் ஒற்றுமை. அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, எல்லாமே அல்லாஹ் தான் படைச்சான். என்னைய உங்களை அந்த கல்லை தூணை அல்லாஹ் படைச்சு எல்லாமே அல்லாஹ் தான் படைச்சான். ஆனா அவங்க சொல்றது எப்படின்னா, அவங்க வழி, அவங்க ஞானி, அவங்க இடத்துல இருந்து நம்ம பார்க்க முடியாது, அவங்க கல்வியை நம்மளால தெரிய முடியாது. அலி அவங்க சொல்லுவாங்க, அண்ணா அதாவு மா ஜஹிலு. அதாவது மனிதனுக்கு ஒரு விஷயம் விரோதினா அது அவனுக்கு தெரியாத விஷயத்து மேல அவன் விரோதியா இருப்பான். அலி அவங்க சொல்லக்கூடிய ஒரு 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 பேச்சு, அன்னாசு அதாவு மா ஜஹிலு, அறியாத விஷயத்தின் மீது தான் ஒரு மனுஷன் என்ன செய்வான், ரொம்ப வந்து எதிரியா இருப்பான். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, படிக்கும் பொழுது சில பிள்ளைங்களுக்கு வந்து மேக்ஸ் கஷ்டமாக இருக்குன்னா அது அந்த மேக்ஸ் மேலே அவங்களுக்கு வெறுப்பு வரும். ஒரு சயின்ஸு ஏதாவது எந்த படிப்பும் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்றதோ அந்த படிப்பின் மீது கஷ்டம் அவங்களுக்கு அவங்க என்ன செய்வாங்க, விரோதியாக இருப்பாங்க, எரிச்சல் வரும் இல்லையா. அதே போல அறியாத விஷயங்களை வந்து என்ன செய்வாங்க, முஹையத்தீன் இப்னு அரபி சொல்றாங்க, அவங்க வந்து இந்த வஹதத்துல் அல் உஜூத் என்ற அந்த கோட்பாடு தத்துவத்தை சொல்லும் பொழுது அல்லாஹ் வந்து எல்லா பொருள் மீதும் வந்து என்ன செய்யறான், ஆதிக்கம் கொள்றான். இதுவும் அல்லாஹ் தான், எல்லாம் அல்லாஹ் தான். இந்த விஷயத்தை நம்ம வந்து உள்ள உறிஞ்சி ஆராய முடியாத ஒரு பெரிய விஷயம். இது சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இதை நிறைய பேர் என்ன செய்றாங்க, கருத்துக்கு உண்டாக்கி நிறைய பேர் என்ன செய்றாங்க, இதுக்கு வந்து மாற்றமா, அதாவது நிறைய எதிர்ப்பு கருத்து தெரிவிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட முஹைதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி கடந்தாங்கன்றத ஒரு சின்ன வரலாறோட சொல்லி நான் முடிக்கிறேன். அவங்க வந்து பகதாதில் இருக்காங்க. அவங்கள சந்திப்பதற்காக வேண்டி 3 ஆலிம்கள் ஸ்பெயின்ல இருந்து வராங்க. இவங்க வந்து பிறந்தது ஸ்பெயின், இறந்தது கடைசி காலம் கழிச்சதெல்லாம் எங்கன்னு பார்த்தோன்னு சொன்னா சிரியால வந்து அவங்க கடைசி காலம் கழியுது. அப்போ வராங்க. பகதாதுல இருந்து 3 ஆலிம்கள் வந்து இவங்ககிட்ட பையத்து பெறணும், இவங்க கிட்ட வந்து என்ன செய்யணும், பையத்து பெற்று இவங்களுடைய முரீதுகளாக ஆகணும் என்ப நோக்கத்தோட வராங்க. வந்து பார்க்குறாங்க, முஹைதீன் இப்னு அரபி ரலியல்லாஹு தஆலா வந்து என்ன செய்றாங்கன்னா பெரிய வியாபாரம் செய்றாங்க. கடை, பெரிய துணி கடை வச்சிருக்காங்க, பெரிய அளவுல வந்து தங்க கடை இதெல்லாம் வச்சு ரொம்ப என்ன செய்றாங்க, செல்வ செழிப்பாக இருக்கக்கூடியவர்களாம் அவங்க கண்ணுக்கு அவங்க பார்க்குறாங்க. ஒரு ஞானின்றாங்க, ஒரு பெரிய சூஃபின்றாங்க, எப்படி அவங்க இப்படி இருக்காங்க? அப்போ உலக ஆசை அவங்கள மிஞ்சி போச்சு, இவங்க எப்படி ஞானியாக இருப்பாங்க என்பதாக அவங்க உள்ளத்துல வந்து என்ன செய்யுது, எண்ணம் ஏற்படுது. பிறகு என்ன செய்றாங்க, அவங்க வந்திருக்காங்க, தன்னை சந்திக்க தான் வந்திருக்காங்க என்பதாக நினைச்சு கொண்டு என்ன செய்றாங்க, அவங்கள வீட்டுக்கு கூட்டு போயிட்டு சாப்பாடு விருந்து கொடுக்குறாங்க. விருந்தை பார்த்தா தடபுடலாக இருக்கு. அந்த விருந்து என்ன செய்றாங்க பார்த்துட்டு, இப்படிலாமா அவங்க சாப்பிட்றாங்களா, இப்படி அவங்க வாழ்க்கையில வாழ்றாங்களா என்பதாக நினைத்து கொண்டு என்ன செய்றாங்க, இப்படி கழிச்சிட்டு இவங்க கிட்ட நம்ம முடியல வாங்க முடியாது, இவங்களுடைய அவ்வளோதான், நம்ம நினைச்சு வந்தது வேற, இவங்க நினைச்சது வந்து வேற என்பதாக நினைத்து கொண்டு மறுநாள் அவங்க என்ன செய்றாங்க, அவங்க ஊரை பார்க்க போகணும் என்ற எண்ணத்தில் இருக்கும் பொழுது முஹையத்தீன் இப்னு அரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் சொல்றாங்க, கூப்பிட்டு சொல்லுவாங்க, அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு இவங்களுடைய கல்புல என்ன இருக்கு என்பதா. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, எனக்கு நீங்க உங்க மனசு என்ன தோணுதுன்றதை நான் நல்லா உணர்றேன், இதுக்கு என்ன அர்த்தம்ன்றதை நான் வந்து சொல்றேன்றதாக சொல்லிட்டு அவங்க விளக்கத்தை சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாங்கும் கரத்தை விட கொடுக்கும் கரம் மிகவும் உயர்ந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் வந்து நான் அல்லாஹ்ட்ட எப்பவும் கேட்பேன், யா அல்லாஹ் என்னுடைய கரத்தை கொடுக்கும் கரமாக ஆக்கு என்பதாக. எனவே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எனக்கு இவ்வளோ பெரிய செல்ல செழிப்பாக கொடுத்துருக்கான். என் மூலியமாக அந்த ரஸாக் ஆகிய அந்த ராசிக்கு என்ன செய்யறான், உணவளிக்கக்கூடியவனாக இருக்கான். அந்த யார் எங்கள் கடையில் வேலை செய்யக்கூடிய ஒரு 1000 நபர் வேலை செய்கிறாங்க. அவ்வளோ பெரிய கடை, அது கடைன்னு சொல்ல முடியாது, கடல் என்பதாக வரலாறு பார்க்குறோம். அப்போ அவ்வளோ பெரிய அந்த கடையில் வந்து இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு அல்லாஹ் என் மூலியமாக ரிஸ்கை கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். அதுக்கு நான் என்ன செய்யறேன், சந்தோஷப்படுறேன். விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தணும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்களாம் வந்து என்னுடைய விருந்தாளிகள், உங்களை நான் கண்ணியப்படுத்துவது எனக்கு கடமை. எனவே நான் அந்த ஒரு நோக்கில் தான் என்ன செய்யறேன், உங்களுக்கு தடபுடலான ஒரு எல்லா வகையான உங்களுக்கு சிறப்பான விருதுகளை கொடுத்து நான் உங்களுக்கு உபசரிக்கிறேன் என்பதாகவும் கூறி கடைசியாக சொன்னாங்க, நீங்கள் தொழுகும் பொழுது உங்களை ஒரு ஆள் வந்து உங்களுடைய அசா கம்பை வந்து என்ன செய்றாரு, மெம்பர் படியிலையோ மெஹரா பக்கத்தில் எங்கேயோ வச்சுட்டு மறந்துட்டார். மறந்துட்டு அவர் தொழுகும் போது அவர் என்ன ஃபுல்லாக அந்த நியத்திலே இருந்துச்சு. ஆஹா, நம்ம எங்கே வச்சோன்னு தெரியலையே, அந்த அந்த தடி அசாவை எங்கே வச்சோன்னு தெரியலையே, விலை உயர்ந்த ஒரு அசாவாச்சே என்பதாக. அதையும் இப்னு அரபி ரஹமத்துல்லா அலைஹி அவர் சுட்டி காட்டுறாங்க. உங்களில் ஒருவர் என்னார் இதை நினைச்சிட்டு இருந்தார். நீங்கள் வந்து சாதாரண ஒரு 5 திரகம் ஒரு 6 திரகம் மதிப்புள்ள அந்த அசா கம்பையை நீங்கள் விட்டுட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, தொழுகையிலையும் அல்லாஹ் மிஞ்சி அந்த நினப்பு உங்களுக்கு வருது. ஆனால் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருந்த அவ்வளோவான ஒரு செல்ல செழிப்பை வந்து கடைகள் நகைகளை கொடுத்தும் கூட அல்லாஹ்வோட அழைப்பு வரும்பொழுது அதை மூடிவிட்டு நான் அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வந்துடுறோம் அப்படின்ற இந்த விஷயங்களை சொல்லும்போது, ஆத்ம ஒரு விஷயமான விஷயங்களை சொல்லும்போது என்ன செய்வாங்க, கையை பிடிச்சி பையத்தை வாங்காதான் என்பதாக வரலாறுல பார்க்கணும். அப்போது இப்படிப்பட்ட மகான்கள் எப்படி நம்மளை வாழ்ந்தாங்க, ஏதாவது இவங்களுடைய தன்மைகள் என்ன, இவங்க வந்து தான் மட்டும் சுத்தமாக இருக்க மாட்டாங்க, இந்த உலகத்தையும் சுத்தப்படுத்தக்கூடியவர்களாக, அவர்களை அண்டக்கூடிய எல்லாத்தையுமே வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு ஞானியாக இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படிப்பட்ட வரலாறு தான் நம்ம கடந்த நாட்களாக பார்த்து வந்தோம். இதை வந்து குர்ஆன் ஹதீஸ் இது மட்டுமே போதும் என்று நம்ம இருக்கின்றதுன்னு சொன்னால், குர்ஆன் ஹதீஸ் என்பது வந்து ஒரு மேப்பை போன்று நம்மளுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு மேப்பு. குர்ஆன் ஹதீஸ் நம்ம நேர் வழியை காட்டக்கூடிய ஒரு மேப்பு தான். அந்த வழியை யார் காட்டுவாங்கன்னு சொன்னால் இந்த வழிமாறல், இந்த இறை நேசர்கள் போன்ற சீமான்கள் தான் என்ன செய்வாங்க, நம்மளை வந்து வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட வழிமாறலுடைய சரிதத்தை நம்ம வந்து சரிதத்தை நம்ம அறிஞ்சு அவங்களுடைய வரலாறை படித்து என்ன செய்யணும், அதன்படி நம்ம வாழக்கூடிய நல்மக்களாக நம்ம முயற்சி செய்வதற்கு அல்லாஹ் நம்மளுக்கு உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வானாக என்று துஆ செய்தவனாக என் உரையை முடிக்கணும். ஆஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.